ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நேற்றுக்கு வீடியோஸ் என்னால் அப்லோட் பண்ண முடியல. நேற்றுக்கு வந்து நல்லா தான் இருந்தேன். வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு எடுத்தேன். கிச்சன் க்ளீன் பண்ணலான்னு க்ளீன் பண்ணனா அது என்னென்னா எனக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு, படுத்துட்டேன். ஒரு 7 மணிக்கு போல் என்னால் ஒன்றுமே முடியல, கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. டேப்லெட் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்தேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன். என்னன்னு தெரில, திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, காய்ச்சல் வந்துருச்சு. சாப்பிட்டு மாத்திரை சாப்பிட்டு பேசாமல் படுத்துக்கிட்டேன். இப்போ என்னால் ஒன்றுமே முடியல, என்னமோ கை காலெல்லாம் அப்படியே குடையுது, பேசாமல் படுத்துக்கலான்னு தோணுது. பட்டு நம்மளால் படுக்க முடியாது, செஞ்சு தான் ஆகணும். சரின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு கொஞ்சம் வீடியோஸ் எடுத்தேன், இன்றைக்கி கொஞ்சம் வீடியோஸ் எடுத்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் நான் நேற்றுக்கு வீடியோஸ் கொடுக்க முடியல. சரியா? சரி, இன்னைக்கு டே vlog எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஈவினிங் தான் வீடியோ இது வந்து ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறேன். மூஞ்சி இருக்கிற பாருங்க, எண்ணெய் எல்லாம் பூசிக்கிறனால மூஞ்சி எண்ணெய் வடிச்சிட்டு இருக்கு. வெயில் நல்லா அடிக்குது. காலைந்து ஒரு வேலையும் செய்யல. கிச்சன் தான் க்ளீன் பண்ணணும். கிச்சன் இருக்கிற நிலைமை பார்த்தீங்கன்னா காரி துப்பிடுவீங்க, இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். இப்போ பாத்திரமெல்லாம் கிடக்கு, கழுவி வச்ச பாத்திரம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது, ரொட்டி சுட்டது கீழே எல்லாம் அப்படி அப்படியே கசகசன்னு கிடக்கு. நல்லா வெயில் அடிக்குது சுருக்குன்ட்டு. ஸோ இதனால் வந்து க்ளீன் பண்ணலாம். இப்படி தான் இருக்குது கிச்சனு. ஸோ இது க்ளீன் பண்ணுற வேலையை பார்க்கலாம். டைம் ஆகும் எப்படியும், இதை விட்டோம்னா வேறு வேலை இல்லை. அதனால் டைம் என்ன தெரியுமா, மணி 4 மணி ஆச்சு. 4 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். காலையிலே கொஞ்ச நேரம் எடுத்து போய் வெயிலில் வச்சுருந்தா நல்லா காஞ்சிருக்கும். வெயிலில் கொஞ்ச நேரம் சுருக்குன்னு கொஞ்சம் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். நமக்கு சோம்பேறித்தனமாகி போச்சு. ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிவிட்டு இருந்துட்டேன். இதுக்கு மேலே உட்காந்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. அதனால் வீட்டு வேலைங்களை செய்ய பார்க்கலாம். சரி, கிச்சன் வேலைங்களை பார்க்கலாம். பருப்பெல்லாம் வந்து பிளேட்டில் கொட்டி எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் மேலே காய வைக்கலாம். அதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஒரு பிளேட்டில் பெரிய பிளேட்லாம் பெரிய பருப்புங்கெல்லாம் போட்டு சின்ன சின்ன பிளேட்லாம் வந்து சீரகம் அது இதுன்னு போட்டு எல்லாம் கொண்டு வந்து வேலை வெயிலில் வச்சுட்டேன். எல்லாம் இந்த மாதிரி வெயிலில் தள்ளி தள்ளியே வச்சுட்டேன். 4 மணி தான் இருக்கும் வெயில், நல்லா அடிச்சிட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் காய வச்சாச்சு. மற்ற நாள்ல எல்லாம் இவ்வளோ நாளாக வந்து மழை மழைன்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்தோம். இப்போ நல்லா வெயில் அடிக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏதாவது காய வைக்கிறதுனாக்கா எங்களுக்கு இன்னும் பிரச்சனை கிடையாது, கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா காஞ்சிரும். செடிங்கெல்லாம் பாருங்கள் வாடிட்டு இருக்கு வெயில் தொட்டி. சரின்னு சொல்லிட்டு கீழே வந்து பாத்திரமெல்லாம் கழுவ ஆரம்பித்தேன். ஸோ மசாலா டப்பாங்கெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஃபஸ்ட்டு கழுவுனேன். அது கழுவி எடுத்து கொண்டு போய் மேலே காய வச்சிட்டோம்னா பாத்திரமெல்லாம் இருக்கும், கிச்சன் பாத்திரமெல்லாம். இன்றைக்கி வந்து செய்ய வேண்டிய காலைந்து கழுவுல பாத்திரம். அது என்னமோ தெரில, சோம்பேறித்தனமாக இருந்தது. எனக்கு தெரியும், வேலை செய்யும் போதே ஒரு மாதிரியாக தான் இருந்தேன். எனக்கு டவுட்டாகவே இருந்தது. சரி ஒன்றும் இல்லை, அது ஏதாவது உள்காய்ச்சலாக இருக்கும், சரியாக போயிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் டயர்டில் தான் இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோடய வேலைகள் செய்ய ஆரம்பித்தேன். ஆனால் பார்த்தா எனக்கு படுக்க போட்டுருச்சு.
அப்புறம் வந்து அரிசி போட்டு வைக்கிறோம்னா அரிசி மாவெல்லாம் போட்டு வைக்கிறதால லேசாக வந்து அது கருப்பு கருப்பாக ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் மாவெல்லாம் எடுக்கும்போது விழுந்து விழுந்து அது பூரா வந்து மசாலா ஒட்டி ஒட்டி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கழுவிட்டு அரிசி ட்ரம்மு வந்து கழுவி ரொம்ப நாள் ஆச்சு. அது கலர் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. பீத்தலை பாத்திரம் தான் அந்த அரிசி ட்ரம்மை வந்து கழுவக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. யாராவது நான் எங்கள் ஊரில் பார்த்தாங்கன்னா காரி துப்பிடுவாங்க, ஐயோ பித்தளை பாத்திரமா இவ இப்படி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் காரி துப்பிடுவாங்க. ஸோ இங்கே வந்து அரிசி ட்ரம் கழுவக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னங்காட்டிக்கு நான் அப்படியே வச்சுட்டேன். எப்பயாவது ஒரு கதை கழுவுவேன். ஸோ அதனால் வந்து பூரா வந்து அது ஒரு மாதிரியா இருந்துச்சு. அப்புறம் வந்து மேலே கிச்சன் செல்ஃபெல்லாம் மேலே அந்த பேப்பருங்கெல்லாம் எடுத்துகிட்டு வேற ஒரு பேப்பர் போட்டேன். பூரா வந்து பூச்சி சின்ன சின்ன பூச்சிங்களாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து எல்லாம் எடுத்துகிட்டு மாற்றியாச்சு. செடிங்களுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றினேன். ஏன்னா வந்து கொஞ்சம் வாடுனாப்புல இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு செடிக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு எல்லா செடிக்கும் நல்லா தண்ணி ஊற்றினேன். இப்போ நல்லா தழைஞ்சிருக்கு. அது இப்படியே இருந்துட்டா செடி பரவாயில்ல. சரின்னு சொல்லிட்டு செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு டப்பாங்கெல்லாம் வந்து காஞ்சிருச்சுல்ல, எல்லா துணி வச்சு தொடச்சி அந்த மசாலா பொருட்கள்லாம் கொஞ்சம் போட ஆரம்பித்தேன். கொஞ்சமாக தான் மேலே காய வச்சுருந்தேன். ஸோ பூச்சி விழுந்ததெல்லாம் இருந்துச்சுனாக்கா அதை பார்த்து அது நல்லா உதறி விட்டு அதுக்கப்புறம் வந்து டப்பாவில் போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு வந்து பாதி டப்பா தான் வந்து போட்டு வச்சுருக்கேன். பாதி டப்பா வந்து கீழே இருக்குது. என்னென்ன மிளகாத்தூள் மல்லித்தூள் இதெல்லாம் கொண்டு வரல. அது கொண்டு வந்தோம்னா பூரா வந்து பூரா இது டப்பாவில் பூரா வேஸ்ட் ஆகும். மேலே எடுத்துகிட்டு வந்து காற்று கீற்று அடிச்சுன்னா எல்லாம் கண்ணில் கிண்ணில் படுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்துகிட்டு வரல. அப்புறம் மிளகு இதெல்லாம் கொஞ்சம் காய வச்சுருந்தேன். மிளகு இது கொத்தமல்லி வந்து ஒரு மாதிரி சின்ன சின்ன பூச்சியாக விழுக ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு செடிக்கே போட்டுடலாம், சப்போஸ் கொத்தமல்லி வந்துச்சுன்னா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு செடிக்கே போட்டேன். அந்த தொட்டியில் போட்டேன், பாட்டுக்கு வளர்ந்துரும். சரின்னு சொல்லிட்டு பருப்பு ராஜ்மா இதெல்லாம் புளியெல்லாம் கொஞ்சம் நல்லா காஞ்சிருச்சு. அதையெல்லாம் போட்டு டப்பாலெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கீழே வந்து மிளகா மல்லித்தூள் மஞ்சத்தூள் இதெல்லாம் வச்சுருந்தேன். ஸோ பெரிய பெரிய டப்பாங்கெல்லாம் பருப்பெல்லாம் கொஞ்சம் போட்டு அதையும் வந்து ஓர்சல் பண்ணியாச்சு. ஸோ அதெல்லாம் போட்டு வச்சிட்டோம்னா வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டேன். இது போடும்போது எனக்கே ஒரு மாதிரி கிருகிருன்னு வந்துருச்சு. என்னால் வந்து இதுக்கு மேலே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு பேசாமல் போய் படுக்கிறதுக்காக படுத்துக்கிட்டேன்.
நேற்றுக்கு வந்து கிச்சன் க்ளீன் பண்ணலான்னு பண்ணி எனக்கு ஒன்றுமே முடியல, உடம்பு சரியில்லை. சரி ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிடுச்சு. காய்ச்சல் வந்து இப்போ அதே மாதிரி தான் இருக்குது, செய்ய முடியல. ஆனால் வேலைங்கெல்லாம் பரப்பி கிடக்கு. என்னென்ன பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். காலையிலே படுக்க எடுத்து வைக்கல, இப்போ தான் தண்ணி பிடிச்சிட்டு வந்தேன். வந்து கொஞ்சம் டீ வச்சு குடித்தா ஒரு மாதிரி கிருகிருன்னு வாமிட்டாக வருது, கிருகிருன்னு வருது. என்னால் நிற்கவே முடியல. ஆனால் வேலை இவ்வளோ கிடக்கு, எல்லாம் செஞ்சு தான் ஆகணும். பேக் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கிச்சன் ஓரளவுக்கு பார்த்து இதெல்லாம் எல்லாம் டப்பாங்கெல்லாம் சரி பண்ணி வச்சுட்டு பாத்திரம் இவ்வளோ கிடக்கு, இதெல்லாம் கழுவி வைக்கணும். நேற்று செஞ்சது அப்படி அப்படியே கிடக்கு, இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். நேற்று கழுவி வச்ச பாத்திரத்தை கூட எடுத்து வைக்கல, எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு, செய்ய முடியல என்னால். தண்ணி கூட இன்றைக்கி நான் எடுக்கலை, பிடிச்சி வச்சுட்டோட வந்துட்டேன். தூக்கம் தூக்கமாக வருது, படுத்து தூங்கலான்ட்டு இருக்குது. இந்த வயிற்று எங்கே போயிட்டான்னு தெரில. அரிசி முதல் கொண்டு போட்டு வைக்கல, எல்லாம் கீழே தான் கிடக்குது பாருங்க.
அரிசி நேற்றுக்கு போட்டு வச்சது அப்படியே இருக்குது. அதெல்லாம் எடுத்து வைக்கணும். ஓரளவுக்கு கிச்சன் க்ளீன் பண்ணலாம். பாத்திரமெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளியே போட்டு வைக்கலாம். அதனால தான் நேற்று வீடியோஸ் கூட அப்லோட் பண்ணல. டயர்ட் ஆயிடுச்சு, என்னன்னு தெரில, ஒரு மாதிரியாக இருக்குது. க்ளீன் பண்ணலாம்.
ஓரளவுக்கு கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். எல்லாம் வந்து கீழே ரேக்கெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு அதெல்லாம் கழுவி வச்சாச்சு. வெங்காயம் வந்து ஆற போடுன்னு சொல்லியிருந்தீங்க, கழுவி விடுன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் ஆற போடாமல் இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு எல்லாம் ஆற போட்டேன். கிச்சன் இன்னும் வந்து க்ளீன் ஆகல. தோசை தான் ஊற்றிட்டு இருக்கிற. வயிற்று கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டோம்னா நம்ம வேலையாயிரும். அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டு வேலை செய்யறதுக்கு ரெடி ஆகிட்டா. ஸோ பூவும் ரெண்டு வச்சுட்டு அவங்க காலைல அவங்க அப்பாவுக்கு வீடியோ காலில் ஃபோன் பண்ணி காமிச்சிட்டு எவ்வளோ ஆக்டிவிட்டி காமிச்சிக்கிறதுக்குறா பாருங்க. ரெண்டு பூ ரெண்டு ஸ்பீக்கர் வச்சாச்சு. ஸோ கொண்டு போய் விட்டுட்டு வரலாம். விட்டுட்டு வந்து வீட்டு வேலையை பார்க்கலாம். கிச்சனெல்லாம் வந்து செல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சம் பாத்திரமெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அதாவது அந்த பணியார கல், தோசை கல், ரொட்டி கல் எல்லாம் எடுத்து போட்டு கழுவலான்னு சொல்லிட்டு அது தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து டைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கழுவி விட்டுறலாம். நான் மழை தொட்டி தான் வந்து க்ளீன் பண்ணல. மழை வந்து பெஞ்சிக்கிட்டே இருந்ததா, அதனால் வந்து நான் க்ளீன் பண்ணுறதே விட்டுட்டேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிடுச்சு கிச்சன் வந்து க்ளீன் பண்ணி. மற்ற ரூமும் இன்னும் க்ளீன் பண்ணல. ஏன்னா வந்து செவுரெல்லாம் ஓதம் அடிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால் இந்த மழையில் என்னதான் க்ளீன் பண்ணாலும் க்ளீன் பண்ண மாதிரியே இருக்காது. அதனால் வந்து நான் விட்டுட்டேன். எப்பயுமே வந்து வெயில் காலத்தில் இந்த மாதிரி டைம், குளிர் காலத்தில் சரி மழை காலத்தில் சரி, இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கேப் விட்டு தான் பண்ணுவோம். மழை டைமில் இல்லை என்னதான் க்ளீன் பண்ணாலும் க்ளீன் பண்ண மாதிரி இருக்காது. உள்ளே வந்து ரூம்குள்ளே வந்து ஒரு மாதிரி பஞ்சு பஞ்சா பஞ்சு பஞ்சா அந்த மழைக்கு அதுக்கு செவுரு பூரா அந்த மாதிரி ஒட்டிக்குது. நானும் வந்து எத்தனை வாட்டி க்ளீன் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ அது வந்து க்ளீன் ஆகிற மாதிரி எனக்கு தெரியல. அதனால் வந்து மறுபடியும் வந்து க்ளீன் பண்ணணும். ஒரு நாளைக்கு ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி விடணும். ஸோ இன்றைக்கி வந்து கிச்சன் வேலைங்களை கொஞ்சம் செஞ்சிடலாம். ஏன்னா கிச்சன் வேலைகள் செஞ்சிட்டோம்னா மற்ற வேலைங்களாம் ரூமெல்லாம் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் கிச்சன் வேலையெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பனியார் கல் மேலே எல்லாம் பூரா ஒரு மாதிரி பணியாரம் சுட்டு சுட்டு அந்த மேலே ஒரு அழுக்கு மாதிரி வந்திருந்தது. நான் பணியாரம் சுட்டால் வராதுன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து க்ளீன் பண்ணாமல் இருந்தேன். ஆனால் மேலே வந்து படிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஊர்னதுக்கு அதுக்கு நல்லா வர ஆரம்பிச்சிச்சு. சரின்னு சொல்லி கத்தி வச்சு நல்லா சுரண்டி எடுத்துட்டேன். சுரண்டி எடுத்துட்டு மாவு ஜலிக்கிற ஜல்லாடையிலேருந்து எல்லாம் வந்து ஒரு வாட்டி கழுவி வச்சுட்டா வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மழை பெய்யறதுக்கு ஒரு மாதிரி சாமானமெல்லாம் பூண்டாரம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. நான் க்ளீன் பண்ணி வச்சுருந்தாலும் அது நான் அன்றைக்கி இப்போ இது காமிச்சேன்ல உங்களுக்கு, மிளகா காமிச்சேன்ல, சேம் அதே மாதிரி தான் எல்லா பாத்திரத்து மேலேயும் லேசாக அந்த மாதிரி பூண்டாரம் பிடிச்சி இருக்கிற மாதிரியே இருக்குது. நானும் வந்து எவ்வளோதான் க்ளீன் பண்ணாலும் அது க்ளீன் பண்ண மாதிரி இருக்காது. அதனால் கத்தி கித்தி அருவா எல்லாம் வந்து கொஞ்சம் கழுவி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும், பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதனால் வந்து நான் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் செல்ஃபு அந்த பாத்திரம் கமுத்தி வைப்போம்ல, அந்த இடத்துல கொஞ்சம் அதாவது அந்த பஞ்சு பஞ்சு மாதிரி தான் என்னென்னு தெரியல. இந்த மழை காலம் ஆயிட்டாலே வந்து அது ஒரு மாதிரி பஞ்சு பஞ்சா பஞ்சு பஞ்சா இருந்துக்கிட்டே இருக்கு. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த ரேக்கெல்லாம் வந்து சோப்பு வச்சு இது வந்து நாரெல்லாம் வச்சு தேய்க்கிறதுக்கு வழி இல்லை.
அது ஒரு துணியில் வந்து சோப்பு வச்சு அதை அழுக்கா தேய்ச்சி எடுத்துறது. பூரா தேய்ச்சிட்டு அந்த ரேக்கு கழட்டி கழுவுற மாதிரி இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து இந்த ரேக் வந்து ஃபிக்ஸ் பண்ணது பெரிய தப்பாகி போச்சு. என்னால் வந்து அது கழுவுறதுக்கே தேய்க்கிறதுக்கு பெரிய சிரமமாக இருக்குது. போன வருஷமெல்லாம் தீபாவளிக்கு பெயிண்ட் அடித்தேன், வீடு பூரா பெயிண்ட் அடித்து கொஞ்சம் நீட்டாக வச்சுருந்தேன். வெளியே மட்டும் பெயிண்ட் அடிக்கல. இந்த வருஷம் நான் பெயிண்ட் அடிக்கட்டுமா அப்படின்னு என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டால், பெயிண்ட் அடிச்சா கொன்னுடுவண்டி அப்படின்ட்டாரு. ஏன்னா வந்து ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, இடிக்கிறாங்களா இடிக்கலையா ஒரு இளவும் தெரிய மாட்டேங்குது. நீ கை வச்சு ஏதாவது வேணா உனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிரு, வேலைங்களை ஜாஸ்தி செய்யாத அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு நானும் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன், பெயிண்ட் அடிக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு. அந்த சுவிட்ச் பாக்ஸ் எல்லாம் பாருங்க, அந்த சைடில் எனக்கு வந்து கை போய் துடைக்கிறதுக்கே வழி இல்லாமல் அது அப்படியே அந்த இடத்துல விட்டு விட்டு பூரா வந்து கருப்பாயிருச்சு. சரின்னு சொல்லிட்டு பாத்திரமெல்லாம் கழுவி வச்ச பாத்திரமெல்லாம் இருந்துச்சு, வெளியே தான் வச்சிருந்தேன். அந்த பாத்திரமெல்லாம் எடுத்துட்டு வந்து கமுத்தி வச்சேன். இங்கே வந்து பாத்திரம் ஜாஸ்தி நான் வச்சுக்கல, புழங்குற கலவா மட்டும்தான் பாத்திரமெல்லாம் வச்சிருக்கேன். எல்லா பாத்திரமும் சரி ஊர்ல தான் நான் வேணுங்கிறதெல்லாம் வாங்கியிருக்கேன். என்னைக்கா இருந்தாலும் ஊர் நாட்டில் போய் செட்டில் ஆகணும், இங்கே வாங்கி வைக்கவே கூடாதுங்கிற ஒரு முடிவில் தான் இருக்கேன். ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ வந்து தோணுது பெரிய பெரிய பாத்திரம் இருந்தால் கொஞ்சம் நமக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஏதாவது பூஜை டைமில் ஏதாவது ஒரு டைமில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு வந்து எனக்கு தோணுச்சு. இருந்தால் என்ன பண்ணுறது, எல்லாம் இதே மாதிரி எல்லாம் எடுத்து வச்சு சின்ன சின்ன பாத்திரங்களா கொஞ்சம் கிடைக்கும் போது நீ வாங்கி வைக்கணும். தீபாவளி டைமில் கொஞ்சம் பாத்திரமெல்லாம் வரும், அப்போ கொஞ்சம் வாங்கி வைக்கலான்னு தோணுச்சு. இருக்கிற பாத்திரமெல்லாம் கொஞ்சம் சரி பழைய பாத்திரமெல்லாம் எடுத்து வீசிட்டு ஸோ புதுசாக ஏதாவது பாத்திரம் வாங்கி வைக்கலான்னு தோணுச்சு. கொஞ்ச நாள் போட்டு வாங்கலாம். அப்புறம் இந்த சின்ன சின்ன பாத்திரம் பிளேட்டு நான் வைப்பேன், என் மவளுக்கு வந்து கலைச்சிருவாளுங்க. நான் என்னதான் க்ளீன் பண்ணி வச்சாலும் என் பிள்ளைங்க வந்து அப்பா கொஞ்ச நேரத்தில் வந்து வீட்டை வந்து கன்றகோலம் ஆக்கிடுவாளுங்க. நான் அப்புறம் எல்லா பாத்திரமெல்லாம் எடுத்து செட் பண்ணி வச்சுட்டு அரிசி வந்து இது ரேஷன் அரிசி மாவாட்டுறதுக்காக வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் போட்டு வச்சிட்டேன். இந்த நம்ம சாப்பிட்ற அரிசி பொன்னி அரிசி நீ பெரிய அண்டால போட்டு வைக்கணும். ஸோ அது வந்து கொஞ்சம் அப்புறமா போட்டு வச்சுக்கலாம்னு சொல்லி எடுத்து வச்சிட்டேன். எல்லாம் போட்டு வச்சுட்டு அந்த பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்துட்டு இந்த ஸ்லாப்பெல்லாம் கொஞ்சம் இந்த டைல்ஸு இந்த பைப்பு இதெல்லாம் வந்து கழுவி எடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் கழுவி எடுத்துட்டு இருந்தேன். இந்த கிச்சன் வந்து அந்த கார்னர்லாம் கொஞ்சம் கருப்பு கருப்பாக ஆயிடுச்சு. இந்த டைல்ஸ் போடும்போது வந்து இந்த ஒயிட் சிமெண்ட் வந்து போடாம விட்டுட்டேன். ஏன்னா என் வீட்டுக்காரர் சொன்னார், எதுக்குப்பா தேவையில்லாம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க, டைல்ஸே போடாம தான் இருந்தது. நான் தான் வந்து கிச்சனில் என்னால் ரொட்டி சுடும்போது அந்த மண் வந்து விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அடம் பிடிச்சி அந்த கிச்சனுக்கு மட்டும் கொஞ்சம் டைல்ஸ் போட்டேன். என் வீட்டுக்காரர் வேண்டவே வேண்டாம், எதுக்கு சார் தேவையில்லாம டைல்ஸ் வாங்கிட்டு வந்து போடுற கூட மாட்டேன்ட்டாருங்க. அப்புறம் நான் இல்லை எனக்கு ரொட்டி சுடும்போது எனக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, கொஞ்சம் டைல்ஸ்னாவது ஒட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து காசு ரெடி பண்ணி ஒட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த சிமெண்ட் பூசியிருந்தா, ஒயிட் கலர் சிமெண்ட் பூசியிருந்தா எனக்கு இவ்வளோ ப்ராப்ளம் வந்திருக்காது. சிமெண்ட் பூசலையா, அதனால அந்த கார்னர்லாம் ஒரு மாதிரி இதை கழுவும் கழுவ அந்த கருப்பு கருப்பாக போய் விழுந்து விழுந்து பிளாக் ஆயிடுச்சு. எனக்கு என்னைக்கு தான் நல்ல காலம் வருமோ தெரியல. நல்லா வீடு வந்து கட்டி அங்கே நல்லா கட்டி இருக்கிறதுக்கு வழி இல்லை. இங்கே கட்டலாம்னு நினச்சாக்க கட்ட முடியல. கடவுள் என்னை பயங்கரமாக சோதிக்கிறாரு. அப்புறம் வந்து டைல்ஸ் எல்லாம் கழுவி விட்டு கிச்சன் அந்த வாஷ் பேசன் எல்லாம் கழுவி விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் நல்லாவே செலவாகிச்சு தாராளமாக. ஏன்னா தண்ணி நல்லா பிடிச்சிட்டு இருந்தேன். நீ அடுத்த வாரம் தான் நம்பரு, சனிக்கிழமை தான் நீ நம்பர் வரும். அது வரைக்கும் தண்ணி வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதா. எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சிருக்க பூஜை பாத்திரமெல்லாம் கழுவணும். ஏன்னா பூஜை பாத்திரமும் கழுவி ரொம்ப நாள் ஆச்சு. பூஜை பாத்திரமும் கழுவி வைக்கணும். அதனால எலுமிச்சம்பழமெல்லாம் சைடில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா அந்த இதில் போய் சின்ன சின்ன ஹோல்ஸ் எல்லாம் விழுந்துருது. அதெல்லாம் பார்த்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து கிச்சன்லாம் வேலை முடிஞ்சிட்டு வெளியே வந்து பால்கனியெல்லாம் கழுவி விட்டுட்டு இருந்தேன். படிக்கட்டுல எல்லாம் கழுவுறதுக்கு இல்லை, பசங்க கீழே வந்து டியூஷன் சென்டரில் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து வெளியே ரோட்ல எல்லாம் தண்ணி விழுகுன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நான் வந்து வெளியே படிக்கட்டுலாம் கழுவல. மேல் படிக்கட்டு கழுவி விடணும், பால்கனியெல்லாம் கொஞ்சம் கழுவி விடணும். ஸோ கழுவி விட்டுட்டோம்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். நான் வந்து படிக்கட்டுலாம் கொஞ்சம் சோப்பு வச்சு தேய்ச்சி எடுக்கணும் மேல் படிக்கட்டு. ஏன்னா வந்து நான் பசங்க பாப்பா ஏதோ வாழைப்பழம் சாப்பிட்டு ஏதோ ஒன்று சாப்பிட்டு அப்படியே கொண்டு போய் அந்த படிக்கட்டில் போட்டுறலாம், பூரா கருப்பு கருப்பாயிருச்சு. நேற்றுக்கு பூரா அந்த வாழை இதெல்லாம் சாப்பிட்டு கொண்டு போய் அப்படியே போட்டாளுங்க. நானும் எந்திரிக்க முடியாமல் இருந்தேன்னா எல்லாம் நல்லா ஒட்டிக்கிச்சு அதில். சரின்னு சொல்லிட்டு அதை நல்லா இன்னொரு நாளைக்கா சோப் போட்டு கழுவணும். அப்புறம் பால்கனியெல்லாம் கொஞ்சம் கழுவி விட்டேன். படிக்கட்டு அந்த டேபிள் கீழே எல்லாம் வந்து கொஞ்சம் தண்ணி தேங்கி நிற்கும். ஏன்னா வந்து அது கொஞ்சம் இது சாய்மானமாக போட்டார், அதாவது கீழே தண்ணி இப்படி சாஞ்சு வர மாதிரி போட்டார். அந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி தேங்கி நிற்கும். அதனால் பார்த்து எல்லா தண்ணியும் வந்து பூரா தள்ளி விட்டு அப்புறம் அந்த சேரெல்லாம் சைடு பண்ணி வச்சுட்டு ஓரளவுக்கு எல்லாம் கூட்டி கழுவி தொடச்சி அப்பப்போ போது போதுன்னு ஆயிடுச்சு. சுறுசுறுப்பே இல்லை, நீங்கள் பார்த்தாலே தெரியும். ரொம்ப மெதுவாக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு அது செய்ய முடியல. எப்பயுமே வந்து படிக்க இது பால்கனி கழுவுறதுனாக்கா ஒரு செகண்ட்ல வந்து கழுவி விட்டுருவேன். நடக்கவே முடியல என்னால், அப்படியே தடுமாறிக்கிட்டு செய்யற. என்ன பண்றது? பூரா வந்து எல்லாம் கழுவி விட்டுட்டு பூரா தூசிங்க தான். என் பிள்ளைங்க வந்து ஏதோ ஒன்று தின்னுட்டு அந்த பென்சிலு அந்த வயிற்று வந்து கலர்ஸ் எல்லாம் பண்ணுவா. கலரெல்லாம் பண்ணி கூலர் கடையில் போட்டு வச்சிருந்தாங்க. அவங்க அக்கா அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூலர் கடையில் போட்டு வச்சிருந்தாங்க. கூலருக்குள்ள வந்து க்ளீன் பண்ணும்போது அவ்வளோ கலர் பென்சிலு, சாக் பீஸு இதெல்லாம் வருது. என்னதான் பண்றது, இந்த புள்ள ஏதோ ஒரு வேலைத்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறா. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் கழுவி விட்டாச்சு. கழுவி விட்டதுக்கப்புறம் ஃபேன் போட்டுட்டா கொஞ்சம் நீட்டாக காஞ்சிரும், கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஒரு வாட்டி தொடச்சி விட்டுட்டு மறுபடியும் இன்னொருக்கா தொடச்சி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கழுவி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பூரா தண்ணி வந்துடும். கொஞ்சம் தண்ணி தேங்கி நிற்க தான் செய்யுது. அந்த இது எல்லாம் பூரா அந்த குழியில எல்லாம் மறுபடியும் ஒரு துணி வச்சு தொடச்சி விட்டோம்னா நீட்டாக வந்து எல்லாம் க்ளீன் ஆயிடுது. அதுக்கப்புறம் ரூம் பாருங்க க்ளீன் ஆயிடுச்சு. கிச்சன் இந்த பெட்ரூம் ஓரளவு க்ளீன் பண்ணிட்டேன். என்னடா அரிசி கட்டில் மேலே இருக்குதுன்னு பாருங்க, ஈரமாக இருக்குதா? ஸோ அதனால மேலே தூக்கி வச்சிருக்கேன். ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அப்புறமா அரிசி போட்டு வைக்கணும். கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு மேலே ரேக்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஸ்லாப் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ ஈரமாக தான் இருக்குது. இந்த மழை சீசன் தொட்டி ஒரு மாதிரி ஈரமாக தான் இருக்குது, ஓதமாக தான் இருக்குது.
இந்த ரேக்லேயே எல்லா பாத்திரமெல்லாம் கரெக்டாக செட் பண்ணி வச்சாச்சு. கீழே வந்து ரேக்கில் எல்லா பாத்திரமெல்லாம் எல்லாமே நீட்டாக கழுவி எல்லாம் கமுத்தி வச்சாச்சு. வெளியெல்லாம் கழுவி விட்டாச்சு. வெளியே இந்த பால்கனியும் நல்லா க்ளீனாக கழுவி விட்டாச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. என் முகரை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கோரமாக இருக்குது. ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். ஸோ இனி போய் குளிச்சுட்டு வரல, எல்லாம் நல்லா நனைஞ்சிட்டேன். உடம்பு பூரா நனைஞ்சிருச்சு, எல்லாம் வேர்த்து ஒழுகிருச்சு. எல்லா வேலையும் முடியறதுக்குள்ளே.
இன்றைக்கி இவ்வளோதான் வீடியோஸ் பண்ண முடிஞ்சுது என்னால். பூரா கவர் பண்ண முடியல என்னால். கேமரா வச்சு எடுக்கணும். எனக்கு சீக்கிரமாக முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் போய் படுக்கலான்னு தான் தோணுச்சு. இப்பயும் என்னால் படுக்க முடியல. குளிச்சுட்டு வந்து உக்காந்துருக்கேன். அது என்னன்னு தெரில, ஒரு மாதிரி கை கால்லாம் விட விடன்னு போகுது. ஸ்டார்டிங்லேருந்து என்னன்னு தெரில, இப்போ ஒரு 2 3 2 ஒரு மாதமாக இப்படி தான் இருக்குது. லோ பிபி ஆகுதா என்ன ஏதுன்னு தெரில. டாக்டர் பார்த்துருக்கா. நான் வந்து செக்கப் பிளட் டெஸ்ட் எல்லாம் செக் பண்ணி பார்த்ததில் ஒன்றுமே இல்லைன்ட்டாங்க. ஆனாலும் என்னமே தெரில, எனக்கு உடம்பு முடியாமையே போயிட்டுருக்கு. பார்க்கலாம், கடவுள் என்ன எனக்கு சோதனை கொடுக்க போகிறாருன்னு தெரியல. ஸோ ரொம்ப டயர்டாயிருச்சு. அதனால தான் வந்து என்னால் வீடியோஸ் கொடுக்க முடியல. இப்போ அதை சின்னதாக தான் டே விலாக் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து நல்ல வீடியோஸாக கொடுக்குறேன். அது நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகே, சரியா? சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.